போராட்டம் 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 போராட்டம். நல்ல சாப்பாடு போடுங்க. போராட்டம் போராட்டம். புல்தரிசி போடுறீங்களா? போராட்டம் போராட்டம். நாங்கள் ஒழுங்காக இருக்க மாட்டோம். போராட்டம் போராட்டம். என்னடா உங்களுக்கெல்லாம் பிரச்சனை? நீங்கள் மட்டும் பொன்னி அரிசியாக சாப்பிடுவீங்க, எங்களுக்கு ரேஷன் அரிசி புழுத்தரிசியாக போடுறீங்க. நல்ல அரிசியாக போடுங்கப்பா, இல்லைன்னா நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். தலைவர் இருக்கிறாரு, தலைவர் எதாக இருந்தாலும் நீங்கள் சொன்னபடி தான் நாங்கள் கேட்போம். நல்ல அரிசியாக போட சொல்லு, இல்லைன்னா நீங்கள் சொன்ன பேச்சு நான் கேட்க மாட்டோம். புரியுதா? இல்லை அவ்வளோதான், ஓட்டு போட மாட்டோம் யாருக்கு. நல்ல அரிசியாக போடுங்க, முடிஞ்சால் பிரியாணி அரிசியாக போடுங்க. இப்போ தலைவர் திமிங்கலம் தான் பாருங்கள். போடுறோம் போடுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போடுங்க போடுங்க. வெற்றி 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 வெற்றி. நம்ம பொன்னி அரிசியே கிடச்சிச்சுப்பா. வெற்றி வெற்றி வெற்றி. Super super super. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க தலைவர், வாழ்க தலைவர், வாழ்க.